ஸ்டேஷனுக்கு வந்து ஒரு பெண் ஒரு பெண்மணி வந்திருக்காங்க பெண் வந்திருக்காங்க. அவங்க they didn't treat her properly. அறையெல்லாம் விட்டு அற விட்டுருக்காங்க அந்த பொண்ணுக்கு. பெரிய விஷயமான ஒன்று. Entire police force in that station was transfer. அந்த அளவு வந்து முடிவெடுக்க தேவை இது இருக்குது அவருக்கு. ஒரு திராணியும் இருக்குது, தைரியமும் இருந்திருக்கு. ஒரு நெக்ஸ்ட் ஒன் இயர் பார்த்தோம்னா வந்து அவரோட ராசிக்கு வந்து கரெக்டாக ராகு வந்து எட்டில் இருக்கார், கேது வந்து ரெண்டில் இருக்கார், வாக்குஸ்தானத்தில் வந்து கேது இருக்கார். கிட்டத்தட்ட ஒரு மாதிரி ஒரு ஞானி மாதிரி தான் அவரோட பேச்சுக்கள்லாம் இருக்கும். முறை வந்து அவர் யோககாரகனான செவ்வாய் செவ்வாய் தான் வந்து யோககாரகர். ஸோ செவ்வாய் வந்து பார்த்தோம்னா இப்போ கடகராசிக்கே வந்து இல்லை ஜென்மத்தில் இருந்தார் அவர், நீச்சமாக இருந்தார் அவருக்கு. இப்போ யோககாரகனான ரெண்டுத்தில் ரெண்டில் போகிறார் அவர். பட் கடக ராசிங்கிறதுனால இவருக்கு வந்து அந்த அளவு பலன் கம்மியாக இருக்கும். ஜோசியர்கள்லாம் கேட்டப்ப Annamalai க்கு வந்து வயசு இருக்குது அவருக்கு இன்னும். இப்போ தான் நைன்டீன் எயிட்டி ஃபைவ் பார்ன் அவர், ஃபார்ட்டி இயர்ஸ் தான் ஆறுது அவருக்கு. இன்னும் வருஷத்துக்கு நிறையா இது இருக்குது அவருக்கு, இன்னும் போக வேண்டிய பாதைகள்லாம் நிறையா இருக்குது அவருக்கு. Tamizhaga Pulse, இது தமிழ்நாட்டின் நாடி துடிப்பு. Annamalai க்கு அடுத்த ஒரு வருடம் எப்படி இருக்க போகிறது, அதை பற்றி தான் இந்த பதிவில் பேச போகிறோம். சில ஜோசியர்களை நம்ம கன்சல்ட் பண்ணோம், அவங்கள்ட்ட கிடைச்ச ஒப்பீனியன்லாம் வச்சு தான் பேச போகிறோம் இந்த பதிவில். நேரில் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க, அதனால் வந்து அவங்களோட நேரடியாக பேட்டியும் காண முடியல. பட் அவங்கள்ட்ட பொதுவாக நம்ம பேசின வகையில் Annamalai யோட இது எப்படி இருக்குது, அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறதான் பேசினோம். Annamalai பார்த்திங்கன்னா வந்து அவரோட வந்து ராசி வந்து கடகராசி, லக்னம் வந்து சிம்ம லக்னம். பொதுவாக கடகராசி சிம்ம லக்னம் பார்த்தோம்னா நாளான் நாட்டை ஆளக்கூடிய லக்னம் அப்படிம்பாங்க பொதுவாக. ஏன்னா கருணாநிதி கர கடக லக்னம் தான் கருணாநிதி. ஸோ சிம்ம லக்னம் வந்து நம்ம இவர் Annamalai அவர்கள் இருக்கார். ஸோ இப்போ பா கவனிச்சிங்கன்னா வந்து இப்போ கடக ராசிக்கு வந்து இப்போ குரு வந்து பன்னெண்டில் இருக்கார். இதுக்கு முந்தைய வரைக்கும் பார்த்தோம்னா வந்து அஷ்டம சனி இருந்தது அவருக்கு. அதனால தான் கரெக்டாக வந்து இப்போ சனி வந்து இப்போ நைன்த் ஹவுஸ் போயிட்டார். ஸோ அதனால் வந்து அவருக்கு நல்ல ஒரு லாப் ஒரு அட்லீஸ்ட் ரிலீஃப் கிடச்சிருக்கு அவருக்கு. அஷ்டம சனி தான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட டூ அண்ட் ஆஃப் இயர்ஸ் அவர் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. நான் பா பாத யாத்திரைகள்லாம் வந்து போனார். கடைசியாக வந்து இப்போ அவர் தலைவர் பதவியை விட்டு வந்து விலக வேண்டியதாக போச்சு. ஸோ நிறையா வந்து கட்சிக்காக நிறையா உழைச்சார் அவர் அஷ்டம சனியில். ஸோ கரெக்டாக வந்து பதவி தேர்தல் நின்று தோற்று போய் விட்டார். அதை வந்து பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா எப்பவுமே வந்து ஒரு டிஃபீட்டை வந்து அனுபவிச்சவங்களுக்கு தான் வந்து வெற்றியின் ருசி தெரியும். அது எப்பவுமே வந்து உலக வ இது வழக்கு தான். அது எப்பவுமே வந்து தோல்வியை கண்டு பயந்தானா வந்து அவன் வந்து அவனால் வந்து வெற்றியை வந்து ருசிக்கவே முடியாது. அதுதான் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் அது. ஸோ அந்த விஷயத்தில் பார்த்தோம்னா Annamalai ஆரம்பத்திலே வந்து தோல்வியெல்லாம் வந்து கண்டுட்டார். அதனால் வந்து கவனிச்சிங்கன்னா அவருக்கு வந்து வந்து பயம் கிடையாது தோல்வியை கண்டு அவருக்கு. இனிமேல்ட்டு அவர் வந்து போக வேண்டிய பாதை வந்து வெற்றி பாதை தான். ஸோ பொதுவாக வந்து ராசி லக்னம் ரெண்டும் வந்து வெவ்வேறாக தான் பார்த்தா கொஞ்சம் அதிர்ஷ்டமாக தான் இருக்குன்னு சொல்லுவாங்க பொதுவாக. ஏன்னா இப்போ சிம்ம ராசின்னும் போது பார்த்தோம்னா இப்போ குரு வந்து லெவன்த் வந்துடுறாரு, பட் அவர் லக்னம் வந்து சிம்மமாக இருக்குது. ஸோ பலன்கள் வந்து ஒரு மாதிரி மிக்சடாக இருக்கும் அவருக்கு.
ரெண்டுமே ஒரே ராசியாக இருந்தால் அந்த பலன்கள் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை பார்த்தோம்னா அண்ணாமலைக்கு வந்து இப்போது அவருக்கு சிம்ம ராசிக்கு வந்து இப்போ குரு நல்ல பலன் தான் இருக்கார். அவருக்கு அஷ்டமத்து சனி வருது இப்போ. பட் கடக ராசிங்கிறதுனால இவருக்கு வந்து அந்த அளவு பலன் கம்மியாக இருக்குது. கெடு பலன்கள்லாம் வந்து குறையும் ஆனால் அண்ணாமலைக்கு. மொரோ நெக்ஸ்ட்டு ஒன் இயர் பார்த்தோம்னா வந்து அவரோட ராசிக்கு வந்து கரெக்டாக இவர் ராகு வந்து எட்டில் இருக்கார், கேது வந்து ரெண்டில் இருக்கார். வாக்குஸ்தானத்தில் வந்து கேது இருக்கார். கிட்டத்தட்ட ஒரு மாதிரி ஒரு ஞானி மாதிரி தான் அவரோட பேச்சுக்கள்லாம் இருக்கும். பொதுவாக ரொம்ப இதுவாக இருக்காது, ஆக்ரோஷமாக முன்ன மாதிரி இருக்காதுன்னு தான் நம்ம நினைக்கிறோம். திமுகவோ சரி என்னவோ சரி, இப்போ ஒரு மாதிரி ஞானகாரகன் மாதிரி இருக்கிறதுனால, ஞானகாரகன் வந்து வாக்குஸ்தானத்தில் இருக்கிறதுனால அவரோட வாக்குவே வந்து நிறையாவே இதுவாக இருக்கும். அவருக்கு மக்களுக்கு வந்து ஒரு பயன்படுற வகையில் இருக்கும்னு தோணுது அண்ணாமலைக்கு. ப்ளஸ் இப்போ வந்து சனி வந்து நீங்கினதால வந்து கவனிச்சிங்கன்னா வந்து இன்னும் அவருக்கு கொஞ்சம் பதவி வந்தாலும் பதவி வந்து நிலச்சி நிற்கும். ஆக்சுவலாக பார்த்தோம்னா வந்து போன வாட்டி பார்லிமெண்ட்டில் தோற்ற நல்லது தான் ஒரு விதத்தில் பார்த்தோம்னா அவருக்கு. சப்போஸ் எயித் ஹவுஸில் வந்து சனி வந்து பதவிக்கு வந்திருந்தாருன்னா மாறும்போது அந்த பதவி வந்து போயிருக்கும் அவருக்கு எப்படி இருந்தாலும். ஸோ அது அப்படின்ற பட்சத்தில் வந்து அவருக்கு இது நல்ல இதுதான் சொல்லலாம், நம்ம நல்ல பலன்தான் அப்படின்னு நம்ம தைரியமாக சொல்லலாம். ஸோ இப்போ அடுத்தது இப்போ நைன்த் ஹவுஸ் சனி இருக்கும்போது பலன் ஒரு நல்ல பதவி கிடச்சிதுன்னா அண்ணாமலைக்கு அதை வந்து நிலச்சி நிற்கும். பட் அவரோட இதுவை வந்து பார்த்தோம்னா இப்போ அடுத்து வந்து நெக்ஸ்ட் இயர் வந்து குரு பெயர்ச்சி வரும். அஃப்கோர்ஸ் எலெக்ஷன் முடிஞ்சு தான் வரும் குரு பெயர்ச்சி. அதனால் அவருக்கு வந்து குருவோட பொசிஷன் வந்து இப்போ அப்படி தான் அவருக்கு வந்து பன்னெண்டாம் வீட்டில் தான் இருக்கார். அவருக்கு க ராசிக்கு பன்னெண்டில் தான் இருக்கார். ஆனால் அவர் வந்து கொஞ்சம் விரயங்கள்லாம் இருக்கும் அவருக்கு அண்ணாமலைக்கு. ப்ளஸ் ஆனால் இப்போ சிம்ம இல்லை இதனால சிம்ம லக்னம் லக்னத்துக்கு நீங்கள் பார்க்கும்போது லெவன்த் ஹவுஸில் இவர் இருக்கார் குரு. அதான் லாபக லாப லாபமும் இருக்கும் அவருக்கு. ஸோ லாபகரமாகவும் இருக்கும் அவருக்கு. பதினொன்றாம் வீட்டில் ஏழாம் வீட்டை பார்க்குறாரு, ரொம்ப பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் வந்து பார்க்குறாரு, நைன்த் ஹவுஸ் நைன்த்து ஹவுஸையும் பார்க்குறாரு குரு. ஸோ அப்படிங்கிற போது அவரோட இது பலன்கள்லாம் வந்து இதுவாக இருக்கும், மிக்சடாக தான் இருக்கும். ப்ளஸ் குருவோட இது வந்து ரெண்டு சேர்த்து தான் கொடுப்பார் அவர். பொதுவாக கடக சிம்மத்துக்கு வந்து பார்த்தோம்னா வந்து குரு வந்து நல்லா நல்லது நல்லது செய்யக்கூடிய கிரகம் தான் அவருக்கு. முறை வந்து அவர் யோககாரகனான செவ்வாய் சிம்ம லக்னத்துக்கும் சரி கடகராசி சரி செவ்வாய் தான் வந்து யோககாரகர். ஸோ செவ்வாய் வந்து பார்த்தோம்னா இப்போ கடகராசிக்கு வந்து இதில் ஜென்மத்தில் இருந்தார் அவர், நீச்சமாக இருந்தார் அவருக்கு. இப்போ யோககாரகனான ரெண்டுத்தில் ரெண்டில் போகிறார் அவர். ஸோ செவ்வாயும் கேதுவும் ஒன்றா சேர்றாங்க. அப்படின்னும் போது கொஞ்சம் லைட்டாக வந்து அவருக்கு ஒரு கிரக யுத்தங்கள்லாம் இருக்கலாம், கொஞ்சம் நிறையா வந்து இது இருக்கும், போராட்டங்கள்லாம் இருக்கலாம் அவருக்கு. ப்ளஸ் அவரோட இது வந்து இப்போ செவ்வாய் நீச்ச நீச்சத்துலேருந்து இறங்கினதுனால பெரிய ஒரு யோகம் அவருக்கு சொல்லலாம் நம்ம. செவ்வாய் நீச்சமாக இருந்தால் பார்த்தோம்னா அவருக்கு வந்து இப்போ இதெல்லாம் நடந்திருக்கு, அவருக்கு சில பதவி விட்டு விலக வேண்டியதெல்லாம் இருந்திருக்கு. ஸோ இப்போ ரெண்டில் வந்து செவ்வாய் போனது ஒரு விதத்தை நல்லது தான் அவருக்குன்னு சொல்லலாம்.
இன்னும் செவ்வாய் of course every month once month thirty days சுற்றுவார் செவ்வாய். பட் இருந்தாலும் வந்து இப்போதைக்கு அவரோட இது வந்து அந்த நீச்ச பலனை வந்து குறைஞ்சு நல்லது தான் அவருக்கு அண்ணாமலைக்கு. ஸோ பதவிகள் அப்படிலாம் வந்து தேடி வரும். பட் நம்மளை பொறுத்தவரை வந்து ஜோசியர்கள்லாம் கேட்டப்ப அண்ணாமலைக்கு வந்து வயசு இருக்குது அவருக்கு இன்னும். இப்போ தான் நைன்டீன் எயிட்டி ஃபைவ் பார்ன் அவர், ஃபார்ட்டி இயர்ஸ் தான் ஆறுது அவருக்கு. இன்னும் அரசியலுக்கு நிறையா இது இருக்குது அவருக்கு, இன்னும் போக வேண்டிய பாதைகள்லாம் நிறையா இருக்குது அவருக்கு. மோரோவர் அவருக்கு வந்து இப்போது இது இன்னும் ச ரெண்டாம் சனியும் போது தான் நல்லா சூப்பராக இருக்கும் பலன் அவருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போதைக்கு அவர் வந்து சனி இப்போ ஒம்பதில் இருக்கார். அப்புறம் நெக்ஸ்ட்டு பத்து, அப்புறம் நெக்ஸ்ட் டூ என்ன சொல்லி பத்தில் வந்து லெவன்த் ஹவுஸ் வரும்போது சூப்பராக இருக்கும். ரிஷபத்துக்கு வரும்போது சனி வந்து லெவன்த் ஹவுஸ்க்கு வந்துடுவார் அவர் கடக ராசிக்கு. அப்போ லக் அப்போ வந்து சூப்பராக இருக்கும் பலன் அவருக்கு. அப்போத்தேர்ந்து அவருக்கு வந்து யோகா பலன் தான் அவருக்கு இருக்குது. ஸோ இன்னும் அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸ் அண்ணாமலை வந்து அரசியலை வந்து தாக்கு பிடிச்சி நல்லா பல்ல கடிச்சிக்கிட்டு இருந்தாருன்னா அவர் இன்னும் பயங்கரமான இதெல்லாம் போகலாம், அவர் இன்னும் உயரங்கள்லாம் தொடலாம். அவருக்கு வந்து அந்த பொறுமை இருக்குன்னு தான் நினைக்கிறோம். மோரோவர் அவருக்கு வந்து இன்னும் சகட யோகம் சகட யோகம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அது வந்து பார்த்தோம்னா வந்து மேலேயும் கீழேயும் வரும். சகட யோகம்ன்றது வந்து ஒரு இதுதான், சக்கரம் தான். பார்த்தோன்னா அவருடைய ஜாதகத்தை சகட யோகம் இருக்கிறதுனால வந்து அவருக்கு வந்து ஏற்றமும் தாழ்வும் வந்து மேலே முன்னம் பின்னும் வரும். பார்த்தீங்கன்னா அவரை திடீர்னு வந்து அவர் பதவியை விட்டு போனார். பதவி திடீர் ஐபிஎஸ்ல இருந்தால் திடீர்னு வந்து ரிசைன் பண்ணிட்டு போயிட்டார் அவர். அது அது காரணம் என்னன்னு பார்த்தோம்னா நமக்கு சட்டுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க, காரணம் சொல்லுவாங்க. ஏன்னா பட் வேற ஒருத்தர்கிட்ட பேசும்போது தான் எனக்கு ஒரு மாதிரி அந்த காரணம் புரிஞ்சுது. ஏன்னா அண்ணாமலை வந்து ஐபிஎஸ் இருந்தாலும் அவரோட பாஸ் வந்து திடீர்னு தவறி போயிட்டார். ஒருத்தர் ஷெட்டின்னு ஒருத்தர் பாஸ் தவறி போயிட்டார். பொதுவாக நம்ம ஒரு இதில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்ம கூட யாரும் ஒர்க் பண்ணுறோம், நல்லா வந்து அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. இப்போ திடீர்னு போயிட்டாங்கன்னா நமக்கு வந்து அந்த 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 பதவி எல்லாம் பிடிக்காத பிடிக்காம போயிடும். அந்த ஒரு இது நடந்திருக்கு. ஏன் சொல்கிறேன்னா, நான் இதுக்கு முந்தி ஐஏஎஃப்ல ஒர்க் பண்ண சில பேர்லாம் பார்த்துருக்கேன். கிரவுண்ட் சப்போர்ட் இருந்திருக்காங்க. நைன்டீன் நைன்டி நைனில் வந்து when Kargil war happened, அப்போ அவங்களெல்லாம் நான் பேசியிருக்கேன். அப்போ பேசும்போது சொல்லியிருக்காங்க அவங்க வந்து அப்போ வந்து திரும்பி ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டாங்க, அவங்க வேறு வேலைக்கு வந்துட்டாங்க. அப்போ கேட்டிருக்கேன், இல்லை நான் இப்போ ஐஏஎஃப்ல இருந்தேன் அப்போ நைன்டீன் நைன்டி நைன் கார்கில் வரும்போது நிறையா young pilots lost their lives, கூட பார்த்து கூட வேலை பண்ணவங்களாம் ரொம்ப வந்து மனசு கஷ்டமாக இருந்தது, அதை பொறுத்து தாங்கிக்க முடியல, அதான் ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டேன் அப்படின்னு. ஸோ அண்ணாமலை ரிசைன் பண்ணிட்டு வெளில வந்ததுக்கு காரணம் என்னென்னா, அவரோட பாஸ் வந்து திடீர்னு எதிர்பாராதமாக காலமானது தான் நினைக்கிறோம். ஸோ அந்த ஒரு இது திடீர்னு தாக்கமாக சரி வேலையை வேண்டாம் போடா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாருன்னு ஒன்று தோணுது அவருக்கு. ஸோ அதனால் வந்து அவருக்கு வந்து இந்த மே இந்த சகட யோகம் இருக்கிறதுனால அவர் வந்து இந்த சக்கரம் மாதிரி லைஃப் சுற்றிட்டு இருக்கும் அவருக்கு. ஸோ அதனால் அவர் இன்னும் கொஞ்சம் இதுவாக, அதனால தான் இப்போ திடீர்னு பதவி விட்டு இப்போ ஒன்றும் இல்லாமல் ஒரு மாதிரி இதுவாக இருக்கார், ஒரு அலூஃபாக இருக்கார். பட் அவருக்கு வந்து காலம் வந்து கட்டாயமாக வந்து கொடுக்கும் அவருக்கு. அவரோட பலன் வந்து அவரோட ஜாதகம் வந்து யோக ஜாதகம் தான் அவருது. முறவர் வந்து கடக லக்னம், சிம்ம லக்னம், அப்போ நாடான் லக்னம் அதுங்கெல்லாம்.
ஸோ அவருக்கு வந்து சிம்ம லக்னம் அவருக்கு. அதனால தான் வந்து சிம்மம் மாதிரி வந்து ப இது ப வேலை பண்ணியிருக்காரு. பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட சொல்கிறார், அவரே சொல்கிறார், கிட்டத்தட்ட எழுபது பேருக்கு மேலே ஒரே ஒரே செஷன்லேருந்து he has transfer them when he was in Karnataka. ஒரு ஸ்டேஷனுக்கு வந்து ஒரு பெண் ஒரு பெண் வந்திருக்காங்க பெண் வந்திருக்காங்க. அவங்க they didn't treat her properly. அறையெல்லாம் விட்டு அற விட்டுருக்காங்க அந்த பொண்ணுக்கு. பெரிய விஷயமான ஒன்று. The entire police force in that station was transfer. அந்த அளவு வந்து முடிவெடுக்க தேவை இது இருக்குது அவருக்கு. ஒரு திராணியும் இருக்குது, தைரியமும் இருந்திருக்கு. அதுக்கு காரணம் இதுதான் அவருக்கு. ஏன்னா அவர் லக்ன அவர் ராசியில் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா லக்னம் சிம்ம லக்னம் மூணு செவ்வாய் இருந்திருக்கார் அவர் லக்னத்தில். அவர் ராசிக்கு மூணு செவ்வாய் நல்லா இது தைரியஸ்தானத்தில் செவ்வாய். அதனால தான் வந்து தைரியமாக வந்து இருக்கார் அவர் எப்போவுமே. இதுதான் எல்லா ஜோசியரும் சொல்கிறாங்க. இன்னும் அவருக்கு நல்ல பலன்கள்லாம் காத்திருக்கு. இன்னும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும் அரசியலில் இருந்ததுன்னா அவருக்கு வந்து வெற்றி மேல் வெற்றி தான். ஜெய்ஹிந்த். ஒன்ஸ் அகைன் நம் தளம் சார்பாக அவருக்கு நம்முடைய இதயம் கனிந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.